சொல்லாதீங்க ப்ரோ, கஷ்டமா இருக்கு ப்ரோ, ரொம்ப வலிக்குது ப்ரோ.
அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கஷ்டமா மனசு வலிக்குது.
இப்பயுமே கண்ணை மூடிட்டு தான் நான் ஒரு மாதிரி பார்த்தேன் ஆக்சுவலா. அது
ஓ,
Katti pudi song வந்து எல்லா ஆடியன்ஸுமே ரொம்ப விரும்பி ஒன்ஸ் மோர்ல கேட்டாங்க. ஃபுல் தேட்டருமே அந்த சாங் ஆடிச்சு.
தளபதி அடிக்கடி இங்க நாக்கு சொல்லிட்டு வரல, அந்த சீன் அடிக்கடிமா பார்க்கும்போது
ட்ரூ லவ் இந்த காலத்துல இல்லை, இந்த மாதிரி படங்கள்ல தான் ட்ரூ லவ்லாம் இருக்கு.
வேற லெவல் ஃபீல் என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
அப்ப புரியல, இப்ப புரியுது. செம்மையா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலாக அவர் பார்க்கும் போது அந்த கண்ணு மட்டும் பார்த்தாலே வைப் தான் எங்களுக்கு. ஒவ்வொரு தடவையும் லுக் விடும் போதெல்லாம் செம்மையா இருக்கும். என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு.
1000 கோடி 1000 கோடின்னு ஏண்டா நாங்க நினைச்ச இந்த 4 படம் பண்ணா நாங்களே 1000 கோடி அடிப்போம்டா.
It's common ஆக்சுவலா, பட் அந்த வயசுல இல்ல, இப்போ காமன். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. இப்பயுமே கண்ணை மூடிட்டு தான் நான் ஒரு மாதிரி பார்த்தேன் ஆக்சுவலா.
உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன?
ஐயோ, ஓகே ப்ரோ, கிளைமேக்ஸ் தான் ப்ரோ.
கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
யா, கிளைமேக்ஸ் அந்த அவங்களோட அந்த ஃபைட் சீன்ஸ்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப சிரிப்பா இருந்துச்சு ஆக்சுவலா. அது எப்படின்னா சின்ன வயசுல புரியாதப்ப பார்க்கும்போது ஐயோ இவங்க சண்டை போட்டுக்கிறாங்களே பிரிஞ்சுட்டு வாங்களோ அப்படின்னு இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்க்கும்போது என்ன சண்டை இதெல்லாம் அப்படின்னு இருக்கு. ஓகே,
தளபதி படம் வந்து கில்லி சச்சின் ரிலீஸ் போயிருக்கீங்களா இல்லை இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு?
சச்சின் போயிரு
சச்சின் போயிருக்கீங்க. ஓகே. இளைய தளபதி ஆர் தளபதி?
எல்லாரும் விஜய், தளபதி விஜய்.
விஜய். ஜென்ரலா விஜய்.
எஸ்.
ஓகே. இப்போ வந்து லாஸ்டா வந்து ஜனநாயகன் வரப்போகுது, அதான் லாஸ்டா நடிக்க போறேன்னு இருக்காரு.
ஆமா, சொல்லாதீங்க ப்ரோ, கஷ்டமா இருக்கு ப்ரோ, ரொம்ப வலிக்குது ப்ரோ.
அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கஷ்டமா மனசு வலிக்குது.
ஸோ கடைசி மூவி அது. ஸோ அது மட்டும் ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, like y'all gonna celebrate that movie. எல்லாருமே வந்து அது வந்து லைக் ஹிட் ஆகுது ஃப்ளாப் ஆகுது அது மேட்டர் கிடையாது. It's last movie, celebrate பண்ண போறாங்க, அதை வச்சு மட்டும் தெரியுது. ஸோ அவரு திரும்பவும் வந்தா நல்லா இருக்கும். பட் அதை விட முக்கியமான விஷயம் இப்ப போயிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய வலி அண்ட் ரொம்ப பெரிய டிசிஷன் எடுத்து போயிட்டு இருக்காரு.
ஓகே. இப்போ
ஸோ அதுவும் வேணும் ஆக்சுவலி, அதுதான் முக்கியம் மக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொலிட்டிஷியனா தலைவரா தேவைப்படுறாரு, அடுத்ததான் நடிகரா.
ஆமா, தலைவரா தேவைப்படும், அதான் தலைவா. எஸ்,
இப்போ அப்கமிங்ல வேற ஏதாவது தளபதி இப்போ ரிலீஸ் பண்ணலாம்னா என்ன படம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்?
ஆல்ரெடி ஒரு 6 டைம் சொல்லிட்டேன், சிவகாசி மூவி கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
சிவகாசி தான் கண்டிப்பா. ஓகே ஓகே.
ஆனா எனக்கு அந்த அது ஃபேவரேட் ஆக்சுவலா,
ஓ, அந்த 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 அம்மா சேத்துப்பா அந்த super super super.
favourite dance wise acting wise எல்லாமே.
நீங்க வைப் பண்ணீங்க, டான்ஸ்லாம் ஆனீங்களா? எந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆனீங்க?
நான் எல்லா சாங்ஸுமே நான் ஆக்சுவலா மேல சீட் எனக்கு கீழே கிடைக்கல ப்ரோ.
தரவே இல்லையா?
நான் மேல இருந்தேன். ஒரு ஒருத்துக்கும் வெளியே வந்து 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 போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் நானு. ஒரு 2 சாங் மட்டும், அந்த கட்டிப்பிடி சாங் மட்டும் 2 வாட்டி போட்டாங்க. அதுக்கு அங்கேயே உக்காந்துட்டேன் போயிட்டு. அண்ட் டைலாக்ஸ், தலைவரோட டைலாக்ஸ் எல்லாமே மாத்தி மாத்தி போட்டாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
இடுப்பு பார்த்துட்டேன், என்னை இடுப்பு பார்த்துட்டேன்னு குஷி பார்த்து 25 இயர்ஸ் ஆச்சு. சத்யம் தியேட்டர்ல பார்த்தேன். அந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அந்த டைம்ல புதுசா வரும்போது ஒன்னே ஒன்று ஞாபகம் இருக்கு, ஒரு சாங் இருக்கு, அது 2-3 குதிரை வரும், அது மட்டும் ஞாபகம் இருந்தது. இப்போ ஷார்ட் பை ஷார்ட் என்ஜாய் பண்ணேன்.
First time.
நீங்க என்ஜாய் பண்ணி பார்த்த சீன் எது?
எல்லாமே படமே ரொம்ப பிடிக்கும். விஜயே பிடிக்கும். அதோட
ஓகே ஓகே. இப்போ வேற படம் ரிலீஸ் பண்ணா எந்த படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மெர்சல்.
மெர்சல் படம். Okay okay. நீங்க வந்து இப்போ சச்சின் படம் ரிலீஸ் இருக்கு, கில்லி ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படம்லாம் பாத்திருக்கீங்களா?
ஆமா. ஆ, பாத்துருக்கேன்.
எல்லாமே தியேட்டர்ல பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
நீங்க டைகர் தளபதி ஃபேன். Okay okay.
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு. தியேட்டர்ல பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? நீங்க டிவில பாத்திருப்பீங்க, நீங்க ஃபேன்ஸோட தியேட்டர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கு படம்?
ஆ, நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
இப்போ அப்ப வந்து விண்டேஜ் தளபதியா இருந்திருப்பாரு, லைக் என்ன எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்திருப்பாரு.
ஆ. ம்.
இப்போ இருக்கிறதுக்கு அப்ப இருக்க டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
அப்ப புரியல, இப்ப புரியுது. அதுல உள்ள ஃபைட் எல்லாமே அப்ப புரியல, இப்ப புரியுது.
உங்களுக்கு பிடிச்ச சீன் தான் இந்த படத்துல ஸ்பெசிஃபிக்கா எனக்கு இந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்ல ஏதாவது சாங்ஸா இருக்கு?
எனக்கு Last scene.
Last scene
புதுசாக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸு. ஏன்னா வேளச்சேரி ராஜலட்சுமி தேட்டரில் முன்னாடி ஒரு பெஞ்சு சீட்டில் பார்த்த ஞாபகம் இப்போ.
நீங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஏற்கனவே பார்த்துருக்கீங்க, 2000லேயே பார்த்துருக்கீங்களா சார்?
ஆமாம் ஆமாம்.
சார் அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு என்ன டிஃபரன்ஸா இருக்கு உங்களுக்கு? ஒரு எமோஷன்ஸ்லாம் போயிட்டு வரும்ல, ஞாபகம்லாம் வந்துருக்கும்ல?
இல்லை இல்லை, அதான் ஃபஸ்ட்டு பார்த்ததுன்னா அந்த தேட்டர் ஞாபகம் தான் வருது நம்மளுக்கு. நம்ம அப்போது ஃப்ரெண்ட்ஸோட ஒரு 20-30 பேர் போய் சேர்ந்து பார்த்தது. இப்போ ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அந்த பழைய ஞாபகம் வருது.
ஃபேமிலியா உங்களுக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆன சீன் ஏதாவது இருக்கா? டச் ஆன சீன் ஏதாவது இருக்கா இந்த படத்துல ஏதாவது?
இல்லை, அப்படி இல்லை.
ஆ
அந்த ஃப்ரெண்டுக்கு லவ் பண்ணுறது, ஹெல்ப் பண்ண போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வந்துட்டு போகுது.
ஓகே, சரி சரி சரி. வேற ஏதாவது தளபதி ரிலீஸ் பண்ணா என்ன படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
இல்லை, அடுத்தது திருப்பாச்சி சிவகாசி சொல்லியிருக்காங்க.
25 வருஷம் கழிச்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம வந்து டிவியில பார்த்துருக்கோம். இப்போ தேட்டர்ல ஃபேன்ஸ் கூட பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்றீங்க?
வேற லெவல் ஃபீல், என்ஜாய் பண்ணி பார்த்தோம்.
நீங்க எந்த சீன் ஸ்பெசிஃபிக்கா பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? ஏதாவது ஒரு சீனுக்கு ரொம்ப வைப் ஆயிருப்பீங்களா? அப்போ
வைபா தளபதி அடிக்கடி இங்க நாக்கு சொல்லிட்டு வரல, அந்த சீன் அடிக்கடிமா பார்க்கும்போது எஸ்பெஷலாக அவர் பார்க்கும்போது அந்த கண்ணு மட்டும் பார்த்தாலே வைப்பு தான் எங்களுக்கு. ஒவ்வொரு தடவையும் லுக் விடும் போதெல்லாம் செம்மையா இருக்கும், என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு.
இளைய தளபதியா தளபதியா?
இளைய தளபதி, அது மாத்தவே மாட்டேன்.
இளைய தளபதியா?
இளைய தளபதி தான் எப்பவுமே.
இப்போ வந்து வேற இப்போ ஃபியூச்சர்ல வந்து தளபதி படம் ரிலீஸ் பண்ணா என்ன படம் ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
பர்சனலா எனக்கு பிடிச்சதுன்னா புதிய கீதை தான். ஏன்னா அதுல இருந்து தான் நான் அவரை ரொம்ப பிடிச்சது.
புதிய கீதை.
ஆக்சுவலா சொல்ல போனா நான் பிறந்ததுக்கு அப்புறம் தளபதி படம் ஃபர்ஸ்ட் நான் புதிய கீதை தான் பார்த்தேன். அதுல இருந்து எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சது. அதுல இருந்து அப்படியே ஃபுல் ஃபேன் அப்படியே இருக்கல.
ஃபர்ஸ்ட் தியேட்டரிக்கல் ஃபிலிம்னா நீங்க புதிய கீதை பார்த்துருக்கீங்க.
இல்ல தியேட்டருக்கு ஃபீல் வராது, அது நான் பிறந்ததுக்கு முன்னாடியே வந்துச்சு.
ஓகே
ஸோ அதனால பார்க்கல, டிவில தான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருச்சு.
ஓகே ஓகே ஓகே.
குஷி தான் நான் பிறந்தப்ப வந்தது.
அப்படிங்களா? ஏதாவது சீன் ரிப்பீட்டா போட்டாங்களா?
சீன் டிப்பிட்டா போடல, சாங் மட்டும் போட்டாங்க.
என்ன சாங் போட்டிருந்தாங்க?
கட்டிப்பிடி சாங் தான்.
ஓகே ஓகே. எல்லாம் வைப் பண்ணீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? டான்ஸ்லாம் ஆடினீங்களா?
செம்மையா எல்லாத்துக்கும் டான்ஸ் ஆடணும்.
ஓகேங்க.
Katti pudi song வந்து எல்லா ஆடியன்ஸுமே ரொம்ப விரும்பி ஒன்ஸ் மோர்ல கேட்டாங்க. ஃபுல் தேட்டருமே அந்த சாங் ஆடிச்சு.
நான் ஃபர்ஸ்ட் இது லவ் படம் வர வேணாம்னு நினைச்சேன். ஏன்னா நமக்கெல்லாம் ஆள் இல்லை, நாங்க சிங்கிள் தான், லவ்வர்ஸ் தானே பார்க்கணும் அப்படின்னு. சச்சின் ஓகே, ஏன்னா வடிவேலு அது தளபதியே ஒரு என்டர்டெய்னர் மாதிரி இதுக்கு யோசிச்சேன். பட் அடுத்து யோசிச்சேன், சச்சின் நம்ம குஷி நம்ம ஆள் படம், நம்ம வராம எப்படி அப்படின்லான்னு. ஸோ அதுக்கப்புறம் இது not the first, நான் எல்லா வாட்டியும் செங்கல்பட்டுல இருந்தா வருவேன். செங்கல்பட்டுனா பாத்துக்கோங்க, அது இந்த தேட்டர் தான் ஃபேமஸ்.
அப்புறம் இன்னொன்னு சொல்லிடுறேன், நிறைய பேர்லாம் ஃபேன் பாய் வரட்டும், எத்தனை ஃபேன் பாய் வரட்டும், இப்போ நம்ம 1000 கோடி வச்சுட்டு வெளியே தேடிட்டு இருக்கோம். அந்த 1000 கோடி டேரக்டர் தான் 700 800 கோடி வச்சு தெலுங்குல பண்ண போறாரு. அந்த டேரக்டர் யாரு உங்களுக்கே இல்ல. அந்த டேரக்டர் ஒரு ஹிண்ட் மாதிரி தரேன். We are coming for the same theatre, the same summer, 10 years of Theri. அதான் the greatest of fan boy சம்பவம். ஃபேன் பாய் சம்பவமே கம் அண்ட் கோ. அட்லி தான் டாப். தெரியல, நாங்க காமிக்கிறோம். அதே டேரக்டர் 700 கோடி எங்களுக்கு பண்ண படத்தை 1000 கோடி வெளியில தேடிட்டு இருக்காங்க. 1000 கோடி வராது வராதுலாம். நாலே நாலு விஷயம் தான் சொல்லுவேன். லியோ உங்களுக்கு எப்படின்னு தெரியும். லியோ 2 ஈவன் ஹேட்டர்ஸ் அது எப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரி ஹிட்னு உங்களுக்கே தெரியும். அந்த வருஷத்தோட ஹைப் தெரியும். அது 2023 இயரானே தெரியல, ஃபுல்லா லியோ இயர் தான். அதே மாதிரி இன்னொரு ரெண்டாவது மாஸ்டர் 2. மாஸ்டரை சொல்லனே இல்லை, தேட்டர்லாம் காப்பாத்தி விட்டவர். அது எப்படிப்பட்ட ஒரு வைப்பு, அந்த ஸ்வாக், ஒரு குடிகாரன் கூட இல்லாம ஒரு நேச்சுரலான ஒரு இது. அப்புறம் 2024ல தான் நம்ம கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். அது greatest of all okay GOAT படம் தான். But the real GOAT is 20 கத்தி. கத்தியில நீங்க எப்படி நீங்களே பார்த்துருப்பீங்க. 2014ல அந்த ஆக்டிங் அப்பவே 3 படத்துல 100 பீஸ்ல 100 கோடியில இருந்துச்சு. இப்போ தளபதியுடைய சேலரி 275 crores. இப்போ நீங்க யோசிங்க, தளபதி காசுக்கு வரையாது. அவர் ரீசனா சொன்னாங்க, என்னங்க காசு காசு, இந்த பூமர்ஸுக்கு சொல்லிடுறேன், என்ன காசு என்ன காசு, அவர் பார்க்காத காசா? 4 வருஷத்துக்கு முன்னாடி 100 கோடியில இருந்து 300. இப்போ இந்த 4 இண்டஸ்ட்ரி படத்தை பண்ணா லியோ, மாஸ்டர், கத்தி 1000 கோடி 1000 கோடின்னு. ஏண்டா நாங்க நினைச்ச இந்த 4 படம் பண்ணா நாங்களே 1000 கோடி எடி பண்ணா தளபதிக்கு அந்த சேலரி உடைய ப்ரொடியூசருக்கு எவ்வளவு இருக்குமா? அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப தளபதி வந்து கடைசி படம் ஜனநாயகன் தான். இப்ப நீங்க எப்படி ரொம்ப மிஸ் பண்றீங்களா? என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க அவர் வந்து?
ப்ரோ மிஸ் பண்றீங்களா? நான் தான் கேட்டேன் ப்ரோ, கண்டிப்பா என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க. ரெண்டே வார்த்தை சொல்லியிருக்கேன். நான் வந்து தளபதி படத்துக்கு மட்டும் தான் தேட்டரே போவோம். இதுல நீங்க கேட்ட கேள்வி உங்களுக்கு பதில் தெரியும். நான் பழவுன்னா அழ மாட்டேன். நான் தளபதி படம் மட்டும் தான் தேட்டரே போடுவேன். அதுவும் மாஸ்டர்ல இது கொரோனால செங்கல்பட்டுல first day second show பார்த்தேன். வேற எல்லாமே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான். கோட்டே வெளியே இடத்துல போய் பார்க்கலாம் நினைச்சேன். ஏன்னா லியோல இருந்து அந்த ஏர்லி மார்னிங் ஷோ இல்லை. ஆனா அது அப்புறம் எங்களுக்கு டைம் கிடைக்கல. பட் ஆனா இந்த வாட்டி கண்டிப்பா ஜனவரி 9 மிஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வர அது. அப்புறம் இன்னொன்று ரெண்டாவது ஹைலைட்டான சொல்லிக்கிறேன். நீங்க இதை பார்த்துலாம் இவன் சின்ன பையன் மீதி இதெல்லாம் இல்லைன்னு. ஆக்சுவலாக எனக்கு இன்னும் 2.5 மந்த்ஸ்ல எனக்கு 23 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ நான் அதான் சொல்றேன், எனக்கு இன்ஸ்பிரேஷனே அவர் தான். எனக்கு ஒரு 10th தாண்டில ஒரு மாதிரி ஆவரேஜாக இருந்துச்சு. அந்த மெர்சல்லேருந்து நானும் ஒரு டைஹார்ட் ஃபேன் ஆகிட்டேன். பட் இப்போ வெறியன் இல்லாமல் சிம்பிளாக ஒரே வாரத்தில், பட் it's inevitable fact, நான் ஒரு லவ்வர் மாதிரி ஆகிட்டேன். ஸோ அதுக்கு தான் நான் சொல்றேன், எனக்கு இன்ஸ்பிரேஷன் எனக்கும் தளபதி மாதிரி எல்லாரும் என்டர்டெயின் பண்ணணும் தான். இவர் எனக்குன்னு இல்லை, ஒரு கோடிக்கணக்கான பேர் இன்ஸ்பிரேஷன்.
இந்த படத்துல எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? நீங்க என்ஜாய் பண்ண பார்த்த சீன்?
ப்ரோ ஸ்டார்டிங்ல சீனிலே இல்லை ப்ரோ. அதான் சொல்றேன், அவர் ஃபேஸே போதும் ப்ரோ. அவர் ஃபேஸ் வந்து என்ஜாய் தான் ப்ரோ.
தளபதி பார்த்தாலே நாங்க போதும்.
பார்த்தல, அதான் சொல்றேன், இது மொக்க படம்னு இல்லை, படம் ஃபுல்லாவே எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. என்ன சீன்ஸ் தான் மொக்கையா இருந்துச்சு படமே சொல்லலாம். அப்ப டேரக்டர் ஒருத்தர் பேசிட்டு அப்படின்னு ஒருத்தர் அவர் கூட சொன்னாரு, நான் இதை 2 வாட்டி தான் பாத்திருக்கேன். ஏன்னா இது ஒரு அந்த டைம் படம் ஓகே, ஒரு லவ் படம்னால நானும் யோசிச்சேன் லவ் படத்துக்கு வந்தா எப்படி அப்படின்லாம். பட் ஆனா அந்த ஸ்வாக ஸ்பெஷலி அந்த ஒரு எல்லாரும் boy to girl lip kiss கொடுத்து பார்த்துருப்பாங்க. ஆனா அந்த நம்மான அந்த லிப் ஒரு மாதிரி அதெல்லாம் யார் என்னால கூட பண்ண முடியாது, யாருனாலையும் பண்ண முடியாது. தளபதி யாருனால ரிப்ளேஸ் பண்ண முடியும்? No one can replace. அதை அடுத்து நிறைய பேர் அவன் ஃபியூச்சர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தளபதி ஆனா சத்தியமா no one can replace. இந்தியாவுக்கு இல்ல, வேர்ல்டுக்கே இத்தனை 1000 கோடி. நீங்களே யோசிங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி 100 கோடியில இருந்து 300 கோடி. மாஸ்டர், லியோ 2, Master 2, Leo 2, கத்தி, அட்லி 700 கோடி வச்சு தளபதி ஒரு படத்தை பண்றாரு. வேற எவனுக்கும் 1000 கோடியா ப்ரொடியூசருக்கு தளபதிக்கு 1000 கோடி இருக்க குடுமா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மற்றபடி எல்லா சாங்குமே ஆனா கட்டிப்புடி சாங் வந்து அவ்வளோ எல்லாரும் என்ஜாய் பண்ணிருக்காங்க.
ப்ரோ, இப்போ எஸ்ஜே சூர்யா நினைச்சா இந்த மாதிரி படம் எடுப்பீங்க?
எடுக்கலாம். ஆனா வந்து என்னன்னா அதான் சொல்றேன்ல, இந்த ஜென்ரேஷனுக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு செட் ஆகாது. அந்த லவ்ன்ற ஒரு விஷயம் வந்து அப்ப அதுதான் லவ். இந்த மாதிரி படத்துல வர்றதுதான் லவ். இங்க இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி படங்களை பார்த்து இப்ப இருக்க அந்த கரண்டா லவ் பண்ணிட்டு இருக்க பார்ட்னர்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஃபீலை புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த செல்போன் எப்போ வந்துச்சோ அப்ப கெட்டு போச்சு இந்த ரிலேஷன்ஷிப். சத்தியமா சரி கிடையாது. இப்போ இந்த காலத்துல ரிலேஷன்ஷிப் யாருமே ஒருத்தர் உண்மையா இருக்க மாட்டாங்க, சீட் பண்றாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்து பாருங்க, தன்னோட பார்ட்னரை மீட் பண்றதுக்கு எவ்வளவு தவிக்கிறாங்க, ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க, அந்த லெட்டர் அவங்களுக்கு தான் போய் சேர்ந்துச்சு, அவங்க அதை படிச்சாங்களா இல்லையா அந்த ஏக்கத்தோட இருக்காங்க பாத்தீங்களா. அப்ப அந்த லவ்வோட வேல்யூ ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். நம்மளுக்கு வந்து நினைச்சா வந்து போனை வச்சுக்கிட்டு நான் ஓகே நீ ஊருக்கு போயிட்டு வா, நான் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்னு இப்போ இந்த காலத்துல இருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி லவ்லாம் வந்து இந்த ஜென்ரேஷன்ல செட் ஆகாது. இந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கத்திலேயே அவங்க பார்ட்னரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ட்ரூ லவ் இருக்கு. அந்த ட்ரூ லவ் வந்து இந்த மாதிரி இது லவ் மூவிஸ்ல வந்து நீங்க பார்க்கலாம்.
இப்பெல்லாம் அந்த மாதிரி படம் எடுக்கிறதே இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம அந்த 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 ஜென்ரேஷன் இப்போ அப்படிதானே இருக்கு. நம்ம வந்து எல்லாமே இப்போ ஈஸியா ஆயிடுச்சு இல்லை. நம்மளோட ஒரு பார்ட்னரை மீட் பண்ணணும்னா அப்படின்னா ஒரு ஃபோன் இருக்கு, மெசேஜ் இருக்கு, சோஷியல் மீடியா இருக்கு, ஈஸியா உங்களுக்கு இருக்கு. இப்போ நாங்க வந்து நீங்க ஒரு ரெண்டு பார்ட்னர்ஸ் வந்து ரெண்டு பேரும் ஊர் விட்டு ஊர் போறாங்க, ஒரு படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் ஊர் விட்டு போய் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு சர்வசாதாரணமா ஓகே அது ஒரு ஃபீலிங்காவே இருக்காது. ஓகே நீ ஊருக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு முடிஞ்சு போயிடுது. ஆனா இது எப்படி இருக்கு பாத்தீங்களா, நீங்க திருப்பி ஊருக்குலாம் போய் முடிச்சுட்டு எவ்வளவு மாசங்கள் கழிச்சு திருப்பி வந்து அப்ப பார்க்க முடிஞ்சாதான் உங்களுக்கு மீட்டிங். இப்போ அப்படி கிடையாது. நினைச்சா வீடியோ கால் பண்ணிக்கலாம், ஃபோன்ல பேசிக்கலாம், டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். உண்மையிலுமே அந்த பார்ட்னர் கிட்ட தான் பேசுறாங்களா இல்ல ஓகே மிஸ் you சொல்லிட்டு வேற யார்த்தவங்க பேசுறாங்களா அப்படிலாம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இந்த காலம். ஸோ ட்ரூ லவ் இந்த காலத்துல இல்லை. இந்த மாதிரி படங்கள்ல தான் ட்ரூ லவ்லாம் இருக்கு.
ப்ரோ, ஜோதிகா அந்த சீன்ல இடுப்பு சீன்ல எந்த அளவுக்கு உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சின்ன வயசுல பார்த்துருக்கேன், கீழே குனிஞ்சு விழுந்து பார்த்துருக்கோம் வீட்டில்.
ஆமா,
வீட்டுல தெரியாம பார்த்திருப்பீங்க.
இப்போ நம்ம தேட்டரில் பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சு?
அப்போ சின்ன குழந்தையா பாக்குறப்ப அது வந்து ரொம்ப இதுவா பயந்து பயந்து ஒரு மாதிரி இருந்தது. லைக் என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு புரியல. இப்போ அந்த மெச்சூர்டா பாக்குறப்ப அது தெரியுது. பட் ஃபைன், அது ஒரு சின்ன ஒரு கிளாமர் அவ்வளவுதான். அது வந்து ரொம்ப நம்ம இதுவாக சொல்லக்கூடாது. அது ஒரு நார்மல் எல்லா ஹீரோயின்.
நீங்க எந்த சீன் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனீங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் அந்த லவ் சீன்ஸ் தான், அந்த எமோஷன்ஸ் ப்ரோ. அவங்களால மீட் பண்ண முடியாது, அதை பேச தவிப்பாங்க. அதுக்கப்புறம் நாளை பின்ன ஃபியூச்சர்ல எப்படி அவங்க மீட் பண்ண போறோம், அந்த எமோஷன்ஸ் தான். மற்றபடி எனக்கு இந்த கிளாமர் சீன்ஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக அது ஒரு வைப் தான். மற்ற காமெடி டான்ஸ் எல்லாம் வைப். ஆனா எனக்கு ரொம்ப எமோஷனலா இருந்தது அந்த ட்ரூ லவ். ட்ரூ லவ் வந்து இந்த படத்துல இருக்கு. ஸோ அதான்
இளைய தளபதி or தளபதி?
<laughs> லவ்னா இளைய தளபதி, மாஸ்னா தளபதி.
இப்போ வந்து லாஸ்ட் படம் வந்து ஜனநாயகம் தான் வரப்போகுது.
ஆமா
சரி, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இனிமேல் தளபதி படமே நடிக்க மாட்டாரே, இனிமேல் ரீலீஸ் தான் பார்க்க போறோமே.
கரெக்ட். ஆக்சுவலி நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேனு. எனக்கு ஆனால் தளபதி ரொம்ப பிடிக்கும். அவரோட டான்ஸ்லாம் நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன். எனக்கு டான்ஸ்ல வந்து அவர் ஒரு குரு மாதிரி. ஸோ பேசிக்கலி நானும் ஒரு டான்ஸர். ஸோ அவரோட டான்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கப்புறம் என்னால் வந்து அந்த பழைய அந்த தளபதியோட புது ஸ்டெப்ஸ், டான்ஸ் மூவ்மெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியாது. அவர் வந்து இப்போ ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவரோட நெக்ஸ்ட் நம்ம நாட்டை நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லி அவர் அந்த இதில் போயிட்டு இருக்காரு. ஸோ அதுக்காக அவரோட ஃபீல்டு சினிமாவே தியாகம் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு பீக்காக இருந்து யங்ஸ்டர், இன்னும் ஒரு வயசு அவருக்கு இன்னும் ஏஜ் கூட அந்த அளவுக்கு பெருசாக ஆகலை. ஒரு வயசாகி ரொம்ப ஒரு தாத்தா ஏஜுக்கு வந்துட்டு அவர் இதெல்லாம் விட்டு போயிட்டு போனார்னா ஒரு நார்மலாக இருக்கும். பட் நல்ல கரண்ட்ல மார்க்கெட்டில் டாப்ல நம்ம என் தலைவருக்கு ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாக ஒரு தம்பியாக அவர் வந்து வந்துட்டு இருக்கிற ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்காக நம்ம நாட்டுக்காக இப்போ வர்றது ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ப்ளஸ் ஆஸ் அ மூவி லவராக இனிமேல் அந்த ஆக்டர் விஜய் நம்மளால பார்க்க முடியாது. இனிமேல் இந்த மாதிரி எல்லா படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணி பார்த்தா தான் உண்டு.